எப்போசி விவரம் ஐந்து மூணு வந்தா ரெண்டு வந்து இன்னைக்கு வந்து ரூபாய் டிமி ரூபாய் கூறும் ஏன் சீ தான் தாச்சு டபுள் நேற்று பற்றி டி மத்திய மூடி இன்ட்ரல் பார்டிசி இல்ல மொன்ன மா இன் பயணிக்கு ரெண்டு மூணு நாலு ரோஜா தாச்சு అంటే ఇప్పుడు మీకు అకౌంట్ ఫ్లాట్ పని ఇప్పుడు ఓపెన్ చేసుకోవచ్చు మేడం మీకు పది లక్షల రూపాయలు ఇవ్వబడతాయి మేడం ఫ్లాట్ మేడం ఉన్నాయి ఏం కావాలా అదే నీ ఇప్పుడు కార్డు ఉన్నా మేడం పవన్ కార్డు నా కార్డ్ పవన్ కార్డ్ మరి కానీ తీరే மேடம் எவாதி பண்ணு கட்டேதாச்சி கார்டு கார்டு மேடம் இப்படி பான் கார்டு நெம்பர் ஆதார் நெம்பர் இவ்வளோ வென்னை பதி லட்சம் மேடம் அது பதி லட்சாரு கரூர் வைசிய கருவு தான் நாலு படம் கருவ காதல் மேடம்